Geeta Kingsley to present the bouquet to Honorable Minister Thiru P.K. Sekarbabu sir. Thank you so much for joining with us on this special day.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது துபாய் குளோபல் வில்லேஜ் சுற்றுலா பொருட்காட்சி. நம்ம துபாயில் போயிருப்போம். துபாய் போனாலே உங்களுக்கு தெரியும், Burj Khalifa, Dubai museum, Dubai frame எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் துபாயிலேயே துபாய் குளோபல் வில்லேஜ்னு ஒன்று இருக்குது. அது சூப்பராக இருக்கும். அது சமீபத்தில் நானும் என் ஒய்ஃபும் போனோம். பார்த்து பயங்கர மிரண்டு போயிட்டோம். ஏன்னா அந்தமாரி ஒரு விஷயம் நடந்ததே நம்ம பார்த்ததே கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட்டே அதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது வருஷத்துக்கு 6 மாதம் நடக்கும். 6 மந்த்து பண்ணுவாங்க அந்த எக்ஸிபிஷனு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கள் ஒய்ஃப் ஒரு ஐடியா கொடுத்தாங்க, இந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணலாம் என்னன்னு அப்படின்ட்டு. ஏம்மா அது 1000 கோடி கொடுத்து பண்ணிக்கிறான், நம்ம எங்கே அதெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி, சரி நம்ம ஒரு சின்ன ஐடியா பண்ணலான்னு சொல்லி பண்ணது தான் அந்த விஷன். இது ஆக்சுவலாக இது நம்ம சுற்றுலாத்துறை தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிடுவாங்க. நான் 15 வருஷமாக அவங்க கூட டைப்பில் இருந்து ஆல் எக்ஸிபிஷன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இந்த சுற்றுலா பொருட்காட்சி வந்து அம்யூஸ்மெண்ட் ரைடு உங்களுக்கு தெரியும். அம்யூஸ்மெண்ட்டு, அந்த அப்பளம், அந்த 10 ரூபா கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும். பிளாஸ்டிக் கடைங்க எல்லாமே இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இங்கே வாங்கலாங்க. இங்கே என்ட்ரி டிக்கெட் வந்து 100 ரூபா தான் நம்ம போட்டிருக்கோம். என்ட்ரி டிக்கெட் 100 ரூபா தான் போட்டிருக்கோம். இது ஒரு 45 டேஸ் நடக்க போகுது. இன்னிலேருந்து அக்டோபர் 20 வரையும். இந்த தசரா ஹாலிடேஸ், குவார்டர்லி எக்ஸாம் லீவு எல்லா டைமும் அதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம தான் சென்னையில் மாதிரியும் என்டர்டெயின்மெண்ட்டே கம்மியாக இருக்குல்ல. சினிமா விட்டால் இது ஒன்று தான் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு சொல்லி தான் பண்ணோம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி.
சார், இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வருஷம் மட்டும் தான் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை வந்து வருஷம் வருஷம் வந்து இது பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம்?
இது ஒரு வருஷம் தான் பண்ண முடியும். அது ஒன் டைம் நம்ம எப்போவுமே போன தடவை வந்து அண்டர் வாட்டர் வேர்ல்டு அந்த துபாய் அக்வேரியம் பண்ணோம் நம்ம. இந்த தடவை இந்த மாதிரி வருஷம் வருஷம் நம்ம மாற்றிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரே ரிப்பிட்டேஷனாக போட்டால் போர் அடிக்கும்.